தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. வானாகி மண்ணாகி வழியாகி வழியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி ஆண் எனதென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரையன் சொல்லி வாழ்த்துவேனே. திருச்சிற்றம்பலம். உலகத்தில் எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடியது சிவன் என்றால், அந்த சிவன் சொரூபியாக இருக்கக்கூடிய எங்கள் சிவன் சாரே வியந்த ஞான குரு, தவவேள்வி சித்தர், மனித புனிதர், ஜெகத்குரு, அத்வைதம் பரப்பிய ஆதிசங்கரர் மரபிலே தோன்றிய மாபெரும் மனித புனிதர் காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் நமஸ்கரிக்கின்றேன். அன்பர்களே, நடப்பதை சொல், நடந்து காட்டு, அதான் இன்னைக்கு தலைப்பு. சமீப காலமாக தமிழ்நாட்டில் நிறைய உபன்யாசகர்கள், பேச்சாளர்கள் மனம் போன போக்கில் பேசுறது, கைத்தட்டு வாங்குவதற்காக, விருதுகளை பெறுவதற்காக, சில பேர் உள்ளத்தை தொடுவதற்காக கடவுளையே கையில் எடுத்து தனக்கு தெரிந்த வகையில் தெரிந்ததையெல்லாம் புராணத்தில் இதிகாசத்தில் இருக்கிறது என்று புழுகு மூட்டையை அவிர்த்து விடுகின்றார்கள். இந்த வார்த்தையை கேட்டுக்கணும், புழுகு மூட்டையை அவிர்த்து விடுகின்றார்கள். இன்னும் சில பேர் மேடைகளில் பிள்ளை வளர்ப்பை பற்றி, குடும்ப வளர்ப்பை பற்றி, மனிதநேயம் பற்றி பேசுகின்றார்கள். ஆனால் ஒரு கணமும் அவர்கள் மண்டை கணம் இல்லாது மனிதர்களாக நடப்பதே அல்ல. இன்னும் சில பேர் தங்கள் குடும்பத்தில் பல சச்சரவுகளை வைத்து மனிதர்களுக்கு தன்னம்பிக்கை சொற்பொழிவை வாரி வழங்கக்கூடிய பேச்சாளர்களை பார்க்கின்றேன். பிள்ளை வளர்ப்பு இப்படி, பிள்ளை வளர்ப்பு இப்படி என்கின்றார்கள். தன் பிள்ளை பெருநாட்களாக நெடுநாட்களாக விடுதியில் படிக்கிறது. குடும்பத்தின் மேன்மை, குடும்பத்தின் மேன்மை, குடும்ப கலாச்சாரம், கணவன் மனைவி ஒற்றுமை என்கிறார்கள். அந்த கணவன் மனைவிக்குள் 1000 சண்டை சச்சரவுகள், குடும்பம் பிரிந்து கிடக்கிறது. நெறி சார்ந்த வாழ்க்கை வாழ்வதற்கு கற்றுத்தரக்கூடிய மனிதர்கள் தாங்கள் முதலில் நெறியோடு இருக்க வேண்டும் என்பதுதான் பெரியவருடைய சித்தாந்தம். பெரியவருடைய தெய்வத்தின் குரலை படிப்பதோ, பெரியவருடைய வாழ்வியல் நெறியை கேட்பதிலோ ஒரு பயனும் அல்ல. நாம் நடந்து காட்ட வேண்டும். அதுதான் பெரியவா சொல்லியிருக்கா, நடப்பதை சொல், நடந்து காட்டு. சில பேர் வானவில்லையே வண்ணமாக மறைப்பார்கள். நிறைய விஷயங்களை கயிறு திரித்து நாம் கதக்களி நடனமே நடந்து விடுவார்கள். நடப்பதை பேசுவதே கிடையாது. காஞ்சி மகா பெரிய சுவாமிகளிடத்தில் அவருக்கு அன்புக்கு பாத்திரமான ஒரு உபன்யாசகர் சொல்லியிருக்கார், பெரியவா உங்களுடைய ஆசீர் வாங்கத வந்தேன், நாளையிலேருந்து ஊர் முழுக்க என்னுடைய உபன்யாசத்தில் நாளையிலேருந்து ஊர் ஊராக அத்வைதத்தை பரப்பி வேதத்தின் சிறப்பை சொல்லி மனித குலத்தை தலைக்கச் செய்து நிறைய நியமங்களை சொல்லப் போகின்றேன், தர்மத்தை நிலைநிறுத்தப் போகின்றேன். பெரியவர் எல்லாம் காது கொடுத்து கேட்டுட்டு, ஒரு நாளைக்கு எத்தனை காஃபி சாப்பிடுவேன்னாராம். இல்லை பெரியவா, காத்தால ஒன்று, மத்தியானம் ஒன்று, சாயந்தரம் ஒன்று. உபன்யாசம் போனால் கொஞ்சம் ஃப்ளாஸ்கில் போட்டு கொஞ்சம் தொண்டைக்கு சூடாக இருக்கட்டுமேனு குடிப்பேன். மற்ற நேரத்தில் சில சமயம் தலைவலி மாதிரி நான் ஒரு நாளைக்கு 5 காஃபிக்கு குறையாது அப்படின்னாராம். நான் என்னுடைய கொள்கையிலேயே முதல்ல காஃபி டீ விடுன்னு சொல்கிறேன், அதையே உன்னால் விட முடியலையே அப்படின்னாராம். சரி, ஒரு ஊருக்கு உபன்யாசம் போகிற, ராமாயணம் பேசி முடிக்கிற, என்ன உனக்கு கொடுப்பா அப்படின்னாரா. பெரியவா, சில பேரெல்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம்லாம் போனால் பட்டு வேஷ்டியெல்லாம் வச்சு கொடுத்துட்றா பெரியவா. பட்டு வேஷ்டி புடவை இதெல்லாம் வச்சு பருப்பு தேங்காவோட கொடுத்து பெரிய மரியாதை செய்கிறா பெரியவா. அவர் சொன்னாராம், முதல்ல முடிஞ்ச வரைக்கும் பட்டே கட்டாதீங்கிறத நான் அவாய்ட் பண்ண சொல்கிறேனே, அதை நீ கடைபிடிக்கிறியோ அப்படின்னாரா. சரி, உன்னுடைய அடுத்த பொண்ணு கல்யாணத்துக்கு என்ன சேர்த்து வச்சிருக்கேன்னாரா. பெரியவா ஓஹோன்னு இல்லாட்டியும் ஊர் பார்க்குற மாதிரி திருவிழாவா நடத்தாட்டியும் கூட கொஞ்சம் நல்ல நகை நட்டு போட்டு கை நிறைய பாத்திரம் பண்டமெல்லாம் கொடுத்து நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு முடிஞ்ச வரதட்சணையை கொடுக்கலான் இருக்கேன். பெரியவா சொன்னாலாம், திருமணங்களை எளிமையாக நடத்து, பட்டாடை வேண்டாம், நகை நட்டு இல்லாமல் பாருங்கோ, வரதட்சணை இல்லாமல் திருமணத்தை நடத்துங்கோங்கிறது தானே நம்மளுடைய செய்தி. இதையெல்லாம் நீங்கள் எல்லாம் முதல்ல நடைமுறைப்படுத்துங்கோ, பிறகு அப்புறம் பிறருக்கு சொல்லுங்க. அடுத்து பெரியவா கேட்டாலாம், எல்லாரும் பெரியவா பக்தராகணும், பெரியவாளுடைய டிவோட்டி, ராமாயணம் படிக்கிறோம் இதெல்லாம் சொல்கிறேன். இந்த பூனல்னு ஒன்று போட்டால் அவெல்லாம் சந்தியாவந்தனம் சரியாக பண்ணுறேலா? நேரங்காலம் தவறுனா கூட சந்தி பண்ணிடுறதுல தப்பு இல்லாமல் பண்ணுறேலா? சரி, பூனல் போடாட்டியும் மற்றவா எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு 100 தடவையாவது ராமநாம ஜபத்தை சொல்கிறேலா? சொல்கிறது. நான் சொன்னேனே, டெய்லி காத்தால அரிசி களையும் போது ஒரு பிடி அரிசி எடுத்து வைங்க, டின்னில் பிடி அரிசி திட்டம், அரிசி மாலை கோலம் போடுங்க ஸ்டிக்கர் இல்லாமல், ஈ எறும்பு சாப்பிட்டுன்னு, இதெல்லாம் முதல்ல பேசுகிறவா கடைப்பிடிங்கோ, பிறகு ஊருக்கு உபதேசம் சொல்லுங்கோ. முதல்ல இதெல்லாம் பேசுகிறவா கடைப்பிடிங்கோ, பிறகு ஊருக்கு உபதேசம் சொல்லுங்கோ. அப்ப பெரியவாளுடைய சிந்தனை என்ன? பட்டாடை இல்லாம இருப்பது. ஆடம்பரமா திருமணங்களை நகை நட்டை போட்டு பெரிய கோலாகலமா திருமணம் நடத்துறதை நிறுத்தி எளிமை திருமணங்கள். டீ காஃபியை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க.
பூணூல் போட்ட மரபுல வந்தவங்க சந்தியாவந்தனம் பண்ணுங்க, மற்றவங்க ராமநாம ஜபத்தை சொல்லிங்க, இது எல்லாத்தையும் விட தான தர்மம் பண்ணுங்க. இல்லற வாழ்க்கையில இருக்கும்போது இறை நாமத்தை உச்சரித்து கொண்டே இல்லாதோருக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய இந்த பெரியவா என்ன சொல்றார்? சொல்கின்றபடி நட, நடப்பதை சொல். எப்படி பாருங்க, உன்னால எதை முடியுமோ அதை சொல்லு, இல்லாததை உன்னுடைய புகழுக்கும் பெருமைக்கும் ஆசைக்கும் பணத்திற்கும் பதவிக்கும் பரிசுக்கும் பாராட்டுக்கும் சில பேரை மகிழ்விப்பதற்கும் புழுகு மூட்டைகளை அவுத்து விடக்கூடாது என்பதற்கு பசுமரத்து ஆணி போல உபன்யாசகர்களுக்கு, பேச்சாளர்களுக்கு, சிந்தனையாளர்களுக்கு எளிய வழியில் நடந்து காட்டிய பெரியவா சொன்னது மட்டுமல்ல, தன் வாழ்க்கையில் 80 வருடம் கதராடை உடுத்தி கொண்டு, இப்ப கூட எனக்கு தெரியும், சென்னையில சூரி சிவாச்சாரியார்னு ஒருத்தர் பெரிய மடத்தோட தொடர்புடையார். அவருடைய குழந்தை பெரிய ஆடிட்டிங்லாம் படிச்சும் திருமணத்திற்கு வரவேற்புக்கு கதர் வேட்டி நூல் வேட்டியும் அந்த மகள், அதாவது மருமகள், நூல் புடவை கட்டி கொண்டும் நின்னார்கள். அவர்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் பெரியவா படம் வைத்து பூஜை செய்வதும் திருமணத்தில் பெரியவா புகைப்படம் போட்ட பை கொடுத்ததும் சரி. நடப்பதை சொல், நடப்பதை சொல், சொல்லும்படி நட என்கின்ற வார்த்தைகளுக்கு வளம் சேர்ப்பதுதான் பெரியவா பக்தரின் கடமை. மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்தி.